இசைக்கருவிகள்னு சொன்னீங்கன்னா உலகத்துல மூணு தான் கருவிகள் இசைக்கருவி. என்னென்ன அப்படின்னா, ஒண்ணு காற்று கருவி. காற்று கருவின்னா நாதஸ்வரமும் அப்புறம் என்ன புல்லாங்குழல். ஆஹ் புல்லாங்குழல் கொஞ்சம் லேசா கேட்டீங்கன்னா சொல்லிடலாம். காற்று கருவி. கம்பி கருவி வீணை, யாழ், கம்பி கருவி. இன்னொன்னு தோல் கருவி. அது என்ன? மிருதங்கம், தவில், முழவுன்னு சொல்லக்கூடிய அந்த கருவி. இந்த மூணையும் கண்டுபிடிச்சவர்கள் தமிழர்கள் தான். எப்படின்னு கேட்டா இது மூணுலையுமே சிறப்பு நகரம் இருக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க, சிறப்பு நகரம். இப்ப உதாரணமா மூணு நகரம் தமிழ்ல இருக்கு. அப்படியா அப்படின்னு பயப்படக்கூடாது. நான் ஜென்மத்துக்கு கேள்விப்பட்டது இல்லையான்னு சொல்லக்கூடாது. நீங்க லட்டுன்னு எழுதுனீங்கன்னா ஒரு குண்டுலானா வருது. பள்ளிக்கூடம்னு எழுதுனீங்கன்னா ஒரு ஒரு லகரம் வருது. அதுக்கு பேர் பொது லகரம்னு பேரு. ஏன் அதுக்கு பொது லகரம் அப்படின்னா, அந்த லகரம் மட்டும் வடமொழியிலையும் வரும், சான்ஸ்கிரிட்லயும் வரும், தமிழ்லையும் வரும். ரெண்டுலையும் வர்றதுனால அது காமன், அதனால பொது லகரம். சிறப்பு லகரம் தமிழ்ல மட்டும் வரும், வேற எதுலையுமே வராது. உதாரணமா வாழைப்பழம் அப்படின்னு சொல்லணும், தெரியுங்களா? சில பேர் சொல்ல சொன்னாலும் தெரிஞ்சு போகும். கவிமெண்ட் கேட்டா தெரியும் எப்படி உச்சரிக்கணுங்கிறது அவங்ககிட்ட கேளுங்க, வானொலியில் இருக்கவங்க. அப்ப ஒரு வாத்தியார் சொல்லி கொடுத்தாரு, டேய் சொல்றா வாழைப்பழம், அவன் வாய பயம் அப்படின்னு இருக்கான். வாழைப்பழம் வாய பயம். உங்க அப்பா கூப்பிட்டான், உங்க அப்பா வந்தாரு, என்னையா உன் மகன் வாழைப்பழம்னு வாய பயம் சொல்றான். அவர் உடனே சொன்னாரு, அது எங்க பயக்க வயக்கம் அப்படின்னு இருக்காரு. வயக்க வயக்கமா? உங்களுக்கு சொந்த ஊர் எங்கன்னு கேட்டிருக்காரு. நமக்கு சொந்த ஊரு கேயக்கே அப்படின்னு அந்த ஆளு. இந்த ஊருக்கு எதுக்கு வந்த? போயக்கே, போயிட்டு வா, இனிமேல் லானாவே வராது. இப்ப லகரத்துல தெரியுதா? ரகரத்துல அந்த மாதிரி ரெண்டு இருக்குது. எப்படி? இடையின ரகரம், வல்லின ரகரம். நானே சொல்றேன், நானே வகுப்புல கேட்டு கேட்டு நானே பதில் சொல்லிருக்கேன், நீங்க பயப்படாதீங்க. நான் வகுப்புல இருந்தா செய்வேன். ஏன்னா ஒரு அப்பா ஒரு பையனு கேட்டாரு, உங்க வகுப்புலயே நல்லா படிக்கிறது யாரு? எங்க வாத்தியாரு அப்படின்னு இருக்காங்க. அவர் தானே பத்து வருஷமா அதையே படிக்கிறாரு. சின்ன ராணா பெரிய ராணான்னு சொல்லுவோம், கேள்விப்பட்டிருக்கீங்களா? மரம் சின்ன ராணா, பறவை பெரிய ராணா. இன்னும் உங்களுக்கு எளிமையா சொல்லி தரேன். சிறிய பெரிய ராணா போடணும், பெரிய சின்ன ராணா போடணும், அவ்வளவு முடிஞ்சு வச்சு. பெரியன்னு எழுதுறீங்கன்னா சின்ன ராணா, சிறியன்னு எழுதுறீங்கன்னா பெரிய ராணா. இப்படி வாத்தியார் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அப்போ ஒரு பையன், சார் ஒரு சந்தேகம் கேள்றா, தகராறு, இதுக்கு சின்ன ராணாவா பெரிய ராணாவான்னு கேட்டான். தகராறு வாத்தியார் குழம்பிருச்சு. இங்க சின்ன தகராறா இருந்தா சின்ன ராணா போடணும், பெரிய தகராறா இருந்தா அவ்வளவுதான் அளவு. சரி இருக்கட்டும், இப்ப நான் அங்க வாங்க. இந்த மூணு கருவியை நம்ம கண்டுபிடிச்சவங்களுக்கு என்ன ஆதாரம்னா ஒரு திருக்குறள் இருக்கு, தெரியுமான்னு தெரியல. புழலினிது யார் சொன்னா ஐயா பதில் சொல்லிட்டுங்க, சொன்ன முடிச்சவங்களுக்கு. புழலினிது அருமையா சொல்றாங்களே, பிரமாதம். அதாவது காற்று கருவியும் கம்பி கருவியும் சொல்லி புழல் இனிம்பா இனிமைம்பா சில பேர், ஃப்ளூட் ஆஹ் வீணை இனிமைம்பா சில பேர். ஆனா திருவள்ளுவர் ஒத்துக்கிற மாட்டேங்கிறாரு. அவங்க எல்லாம் குழந்தை இல்லாதவங்க. ஏன்னா அதெல்லாம் மீண்டுனா தான் ஓசை வரும். ஆனா குழந்தை தானா வந்து அப்பா அம்மா தாத்தா பாட்டின்னு சொல்றதுனால இதுதான் உலகத்துல இனிது, குழல் இனிது யாழினிது என்பதை மக்கள் மழலை சொல் கேடாது. இந்த திருக்குறள் ஏன் சொன்னேன் தெரியுமா? இதுல நான் சொன்ன மூணு லகரமும் வருது. போய் இப்ப வீட்டுல போய் பாருங்க, இல்லாட்டி அப்பா அம்மாட்ட கேளுங்க. மூணு லகரமும். உதாரணமா குழல் ரெண்டு லகரம், ழா ஒண்ணு லா ஒண்ணு, குழல் இனிது. யாழ் சரியா, அது ஏற்கனவே வந்துருச்சு இனிது. என்பத மக்கள் பொது லகரம் வந்துச்சா? அப்ப குண்டு லகரம் பொது லகரம் சிறப்பு லகரம் மூணு வரக்கூடிய ஒரே ஒரு திருக்குறள் எதுன்னு கேட்டா குழலினிது யாழினிது என்பத மக்கள் மழலை சொல். எங்க இருக்கு இப்படி? யாராவது உங்கள்கிட்ட கேக்குறாங்க, மூணு லகரம் வர்ற மாதிரி ஒரு திருக்குறள் இருக்கா? எங்க சிலபஸ்ல கிடையாதுன்னு சொல்லக்கூடாது, நான் சாய்ஸ்ல விட்டுட்டேன்னு சொல்லக்கூடாது, தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஒவ்வொரு திருக்குறளை தெரிகிற போதும் நமக்கு மகிழ்ச்சியா இருக்கணும். இன்னொன்னு இப்ப வாசிக்கல, கற்க மர்ம. இதுல துணக்காலே போடாம எழுதியிருக்கார் திருவள்ளுவர். இந்த திருக்குறள்ல மட்டும் துணைக்கால், துணைக்கால் உங்களுக்கு தெரியாது, சொல்லித்தரேன். நான் அப்படின்னு எழுதுனேன்னா அதுல துணைக்கால் வரும். நான் இன் நாயின்னு எழுதுறீங்கல்ல, அது நல்லா இருக்காது, அதுக்குதான் சொன்னேன். நான் போட்டோம்னா நான் துணைக்கால், என் துணைக்கால் இல்ல. திருவள்ளுவர் இந்த திருக்குறள்ல துணைக்காலே போடல. நிறைய துணைக்கால் போட்ட திருக்குறள் இருக்கு தெரியுமா? பத்து துணைக்கால் தான் இருக்கு.
சரி.
யாகாவாராயினும் எண்ணி பாருங்க, பத்துக்கு மேல இருக்கும். இன்னொன்னு இருக்கு, யாதானும் நாடாமா ஊராமா என்னொருவன் சான்றுரையும் கல்லாதவன். நிறைய துணைக்கால் இருக்கு. இந்த கற்க கசடற இல்ல. ஏன் தீர்ந்து போச்சா? ஏன் போடல தெரியுமா? இந்த திருக்குறளுக்கு பொருள் தெரிஞ்சுக்கங்க. கற்கன்னு என்ன அர்த்தம்? படி. கசடற பிழை இல்லாமல் படி. கற்பவை படிக்க வேண்டியவற்றை படி.
சொல்றாங்க கரெக்டா ஜூன் ஒன்று வரும்.
கற்ற பின் நிற்க அதற்கு தக. நீ வாழ்றதுக்கு ஏற்றபடியாக அந்த திருக்குறளை படிச்சதை உன் வாழ்க்கையை அமைச்சுக்கோ. படி, பிழை இல்லாமல் படி, படிக்க வேண்டியவற்றை படி, படித்தபடி நிற்பதற்காக படி. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சா? இதை துணைக்கால் போடல. ஏன் துணைக்கால் போடலன்னா, படிச்சவனுக்கு எவன் துணையும் தேவையில்லை, அவன் படிச்ச கல்வி துணையா இருக்கும். அவ்வளவுதான். என்ன வச்சுக்கோங்க, உங்களுக்கு கல்வி துணையா இருக்கும். எப்படி? ஒரு உதாரணம் சொல்றேன். நான் போகாத நாடு இல்லை, பார்க்காத ஊர் இல்லை, நான் பணக்காரனும் இல்லை, நான் பெரிய பணக்காரன் தான் இல்ல, கோடீஸ்வரன் தான் இல்ல, பெரிய தாத்தாவா இல்ல, நான் தாத்தா தான். அவன் சொன்ன மாதிரி பேரன் பேத்திகளுக்கு தாத்தா. அப்புறம் எப்படி நான் எல்லா நாட்டையும் பார்த்தேன், எல்லா ஊரையும் பார்த்தேன்? நான் படிச்ச தமிழ் என்னை கூட்டு போச்சுங்க. எல்லா ஊர்லயும் என்னைய பேச கூப்பிட்டாங்க. நீங்க நல்லா படிச்சீங்கன்னா உங்களை எல்லா இடத்துக்கும் கூட்டு போயிடுவாங்க. நீங்க படிக்கணும் சொன்னாங்கல்ல, ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள் படிச்சா ஐயா கல்லூரியில உங்களுக்கு படிப்பதற்கான அந்த செலவு தொகை மிச்சம்னு சொன்னா இதை காட்டுல என்ன இப்போ நமக்கு பெருசா வேணும்? அப்ப திருக்குறளுடைய அருமையை யார் கேட்டாலும் தெரிஞ்சு வச்சுக்கேன். மேல்நாட்டுக்காரங்க வந்து இது அருமையை தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஜி போப் அவருடைய கல்லறையை நான் போய் பார்த்தேன் லண்டன்ல, ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டிக்குள்ள இருக்கு. அதுல அந்த சொல்லுவாங்க வழக்கமா, இங்க ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான். அது அப்படியே போடல. அதுக்கு போல என்ன விஷயங்களா, அவர் உயிர்ல எழுதியிருக்காரு, என்னுடைய இறுதி காரியங்களை செய்கின்ற செலவில் தமிழ் மக்களுடைய பங்கும் இருந்தால் நான் மகிழ்வேன். அதான் அவர் சொன்னது. திருவாசகத்துல ஆஹ் மொழிபெயர்த்தவர் அவர் தான், திருக்குறள மொழிபெயர்த்தவர் அவர் தான். சரி, இப்ப இந்த திருக்குறள் எல்லாத்துக்கும் சரியா வருமா? ரெண்டே ரெண்டு உதாரணம், ரெண்டு, அவ்வளவுதான், முடிச்சிடுறேன். ரெண்டே ரெண்டு தான். ஒண்ணு, இப்ப நான் பேசிட்டு இருக்கப்ப எனக்கு குடிக்க தண்ணி வேணும்னா நான் என்ன செய்வேன்?
நான் இப்படியுமே அவங்க ரெண்டு பேரும் கவனிக்கலைன்னு வைங்க, நான் உடனே என்ன செய்வேன் அப்படியுமே. ஆஹ் அப்பையும் கவனிக்கலைன்னு வைங்க, இந்தாம்மா தண்ணி விடு அப்படின்னு கேட்பேன். ஆனா அப்படிலாம் நான் சொல்றதுக்கு முதல்லயே எனக்கு பாட்டில கொண்டு வந்து தண்ணி கொண்டு வந்து வச்சுட்டாங்கன்னு வச்சுங்களேன், நான் எந்த குறிப்புமே சொல்லாத போது என்னுடைய தேவையை அறிந்து அவர்கள் என்னுடைய தேவையை பூர்த்தி செய்வார்களேயானால், பூரணி பூர்த்தி செய்வார்களேயானால், அவர்கள் குறிப்பை காட்டாமலே குறிப்பை உணர்வார்கள். அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. குறிப்பு இல் குறிப்புணர்வாரை உறுப்பினில் யாது கொடுத்தும் கொளல். நம்முடைய குறிப்பை நாம் சொல்லி காட்டாமல், கஞ்சாடை காட்டாமல், எதுவுமே சொல்லாமல் இருக்கும்போது அந்த குறிப்பை யார் அறிகிறார்களோ அப்படிப்பட்டவர்களை எவ்வளவு சம்பளம் கொடுத்து உங்களோட வேலைக்கு வச்சுக்கோங்க. குறிப்பறிதல்ங்கிற அதிகாரம் ரெண்டு ரெண்டு குறிப்பறிதல் வச்சிருக்கார் திருவள்ளுவர். காமத்து பால்ல ஒரு குறிப்பறிதல் வரும். எப்படி இங்கே பாருங்க, இந்த குறிப்பறிதல் என்ன விளக்கமா சொல்றேன். இப்ப நான் நண்பரை கூட்டிட்டு வீட்டுக்குள்ள போறேன், என் மனைவியை நிமிர்ந்து பாக்குறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? இவருக்கு காப்பி கொண்டு வான்னு அர்த்தம். அந்த அம்மா பதிலுக்கு என்னை முறைச்சு பாக்குறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவரையும் இங்கிட்டு ஒரே போடுங்க டீ குடி அப்படின்னு அர்த்தம். இப்ப நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டோமா? நாங்க பேசவே இல்லை. ஆனால் நான் என்ன குறிப்பு காட்ட போகிறேன் என்பதை தெரிந்து அவர்கள் எங்க ரெண்டு பேர்த்துக்கும் காபியை ஆத்தி கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா அவர்கள் எங்களை புரிந்து கொண்டார்கள் என்று அர்த்தம். நீங்க அப்படி இருக்கணும். பில்கேட்ஸ் கம்பெனிக்கு நான் போயிருந்தேன், மைக்ரோசாப்ட் நிறுவனத்துக்கு, எங்க கலிபோர்னியாக்கு, நியூயார்க்கு போயிருந்தேன். ஞாபகம் வச்சுக்கேன். அவர் ஒரு பேட்டியில சொல்றாரு, என்ன தெரியுமா, நான் படிக்கிறப்ப கோல்டு மெடல் வாங்கினதில்லை, கோல்டு மெடல் வாங்கினதில்லை. ஆனா கோல்டு மெடல் வாங்கினவன் பூரா என்கிட்ட வேலை வாங்குறான், அதான் முக்கியம். கோல்டு மெடல் வாங்கினவங்க பூரா நான் வேலைக்கு வச்சிருக்கேன், அதனாலதான் நான் ஜெயிக்கிறேன். திருவள்ளுவர் அதுக்கு ஒரு திருக்குறள் வச்சிருக்காரு. எப்படி? இதனை இதனால் இவன் முடிக்கு மன்றாய்ந்து அதனை அவன்கண் விடல். இந்த செயலை இந்த கருவி கொண்டு இவனால் செய்ய முடியும் என்று உங்கள் அத்தனை பேரில் ஒருவனை தேர்ந்தெடுத்து அவன் கையில் அதை கொடுத்து விட்டு விலகி கொண்டால் அவன் செய்து முடிப்பான். மாத்தி கொடுத்தா செய்ய மாட்டான். உதாரணமா என்ன உதாரணம்? பூக்கடையில வேலை பார்த்தா ஒருத்தன், பூக்கடை தமிழ்ல எப்படி சொல்லலாம்? பிளவர் ஷாப். புரிஞ்சா? முந்தியெல்லாம் இங்கிலீஷ்ல சொல்லி தமிழ்ல சொல்லுவோம். இப்ப தமிழ்ல சொல்லி இங்கிலீஷ்ல சொல்ல வேண்டியிருக்கு. நான் கல்லூரி வாசல் நின்றுட்டு இருந்தேன். ஒரு பஸ் வந்துச்சு. இந்த பேருந்து மைய பேருந்து நிலையம் போகுமான்னு கேட்டேன். அப்படின்னா என்னன்னு கேட்டேன் அந்த ஆளு. இந்த பேருந்து மைய பேருந்து நிலையம் போகுமா, நீ என்ன சொல்ற அப்படின்னா, இந்த பஸ் பஸ் ஸ்டாண்டு போகுமான்னு. அப்படி தமிழ்ல கேட்டு தொலைய வேண்டியதானே அப்படின்னா. பேருந்து மைய பேருந்து புரியல, பஸ் பஸ் ஸ்டாண்டு புரியுது.
சரி.
சரி, இப்ப நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன் சொல்லுங்க. பூக்கடை. நல்ல வேளை சாக்கடைன்னு சொல்ல பண்ணீங்க. ஆஹ் பூக்கடை சொன்னா பூக்கடையில வேலை பார்த்தா கொஞ்ச நேரமா கேளுங்க. பூக்கடையில வேலை பார்த்தா ஒருத்தன்
இன்னும் கொஞ்சம் தண்ணி
அவனை கொண்டு போய் பட்டாசு கடையில உட்கார வச்சுட்டாங்க. வெடிக்கடையில ஒரு பட்டாசு கூட விற்கல. ஏன் சொல்லுங்க?
தண்ணி போச்சு.
இவன் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா தண்ணி ஊத்திட்டே இருக்காங்கல்ல, அவங்க மேல என்ன, பூக்கடையில தண்ணி ஊத்திக்கிட்டே இருக்கணும். அள்ளி அள்ளி தெளிப்பாங்க தெரியும் இல்லையா? இப்ப இவனை கொண்டு அங்க வச்சா வெடி வெடிக்குமா? வெடிக்காது. அதே மாதிரி ஒருத்தன் உணவு விடுதியில வேலை பார்த்துருக்கான் ஹோட்டல்ல. அவனை கொண்டு போய் மருந்து கடையில உட்கார வச்சுட்டாங்க. எது? பூச்சி மருந்து கடை. பூச்சி மருந்து கடையில உட்கார்ந்துருக்கேன். ஒரு ஆள் வந்து பாலிட் ஆயில் இருக்கான்னு கேட்டான், மருந்து அடிக்கிறதுக்காக. சாப்பிடவா பார்சலா அப்படின்னு கேட்டிருக்கான். சாப்பிட்டா இங்க மட்டும் போவேன், பார்சல்லாம் குடும்பத்தோட போயிடுவாங்க. அப்ப யார எங்க வைக்கணுங்கிறதுக்கு அந்த திருக்குறள் வருது. நிறைவா ஒரே ஒரு திருக்குறள். இப்ப நான் சமீபத்தில் நடிச்ச பையன் சினிமால பார்த்துருக்கீங்களா? என்ன படம்? அறிமுகப்படுத்தவங்க அதெல்லாம் விட்டுட்டாங்க. என்னைய பேராசிரியர் எம்ஏ எம்பில் அதெல்லாம் அப்படி விடுங்க. ரஜினி முருகன் பாத்தீங்களா? அப்படியா? பாத்தீங்களா எவ்வளவு முகம் மலரும்.
H
Sivakarthikeyan அப்பா. பிகில் படம் பாத்தீங்களா? நயன்தாரா அப்பா. சரியா? இப்ப சிங்க பெண்ணே வருதா? இந்த சீரியல் கதாநாயகி அப்பா நான் தான். சரி இருக்கட்டும். இப்ப இது ரொம்ப தெளிவா தெரியுது. என்னைய போயிட்டு நீங்க எம்ஏ எம்பில் பிஹெச்டி அதெல்லாம் இருக்கட்டும் வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு என்ன யாருன்னு. டிஎஸ்பின்னு ஒரு படம் நான் நினைச்சேன். டிஎஸ்பி, ஆமா பார்த்துருக்காங்க யாரோ, விஜய் சேதுபதி படம்.
எங்க அப்பா கிட்ட
இப்ப தெரியுதா?
ஷூட்டிங் பாண்டிச்சேரியில போயிட்டு இருக்கு. ராத்திரி ரெண்டு மணி ஒரு பாட்டு காட்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப திடீர்னு அவர் என்ன பண்ணாருன்னா, இங்க உட்காந்து புசம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவர் இறங்கி வந்து என்கிட்ட சேர் தூக்கி போட்டு, ஐயா எனக்கு ஒரு திருக்குறள் சொல்லுங்க. பாருங்க, விஜய் சேதுபதி கேட்கிறாரு, இப்ப பிக் பாஸ் நடந்தார்ல அவர்தான், எனக்கு ஒரு திருக்குறள் சொல்லுங்க. ஆனா இது வரைக்கும் நான் கேட்காத திருக்குறளா இருக்கணும். இப்ப என்ன பண்ணீங்க? கேட்காத திருக்குறள் நான் எழுதி கொடுக்க முடியுமா? சரி நான் சொல்றேன் அப்படின்ட்டு நான் கேட்காத திருக்குறள் சொன்னேன் அவர்கிட்ட. அது என்ன அதை மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடுறேன், சரியா? இப்ப அவர்கிட்ட நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, திருவள்ளுவர் அன்பு, கருணை, பாசம், இல்லறம் எல்லாம் சொல்லுவார். கோபம் வந்துச்சுன்னு வைங்க திருவள்ளுவருக்கு, அப்புறம் வந்து சாதாரணம் கிடையாது. அவர் சொல்றாரு ஒரு இடத்துல, இப்ப போன உடனே இந்த ஒரு விழா நடத்தணும்னா அதுக்கு எவ்வளவு செலவாகும், அதுக்கு யாருடைய உதவி வேணும்? ஸ்பான்சர்ஸ், தமிழ்ல புரவலருடைய உதவி தேவை. ஐயா மாதிரி இருக்கக்கூடிய செல்வந்தர்கிட்ட போய் ஐயா இதை நடத்த போறோம், நீங்க எங்களுக்கு உதவுங்கன்னா அவங்க உடனே உதவுவாங்க. இப்படி பணம் வச்சு உதவுறவங்களுக்கு பேர் என்ன? வள்ளல்கள், கொடையாளர்கள், ஈகையாளர்கள் எல்லாம் சொல்றவா. சில பேர் பணம் வச்சிருப்பான், கொடுக்க மாட்டான். அவனை போய் சொல்ல முடியுமா எப்படி பணம் கொடுன்னு? கொடுக்க மாட்டான். ஒரு பணக்காரர் வாசல்ல சேர் போட உட்கார்ந்து இருந்தார். ஒரு பிச்சைக்காரன் அங்கிட்டு இருந்து வந்தான். வீட்டை பார்த்தேன், அவரை பார்த்தான். பெரிய வீடு, ஆளு பெரிய ஆளா இருப்பாரு அப்படின்ட்டு, ஐயா கொஞ்சம் சோறு போடுங்க அப்படின்னா, இல்ல போ, ஆஹ் ஒரு கிழிஞ்சி வைத்து கொடுங்க, கிடையாது. ஒரு ஒரு ரூபா கொடுங்க, இல்ல. அப்ப வாங்கியா பிச்சை எடுப்போம் அப்படின்னா, நான் கே கேட்கிற எதுவும் உன்கிட்ட இல்லை, நீ கஞ்சதா அப்படின்னு கேட்டான். அவருக்கு உடனே கோவப்பட்டாரு. கஞ்சன்னு ஏயா நாலு எழுத்து சொல்ற, கருமின்னு சொல்லியா ஒரு எழுத்து மிச்சம் அப்படின்னா எப்படி கருமா கஞ்சப்பள்ளா இருக்கேன் பாருங்க. கஞ்சன்னா நாலு எழுத்தான், கருமின்னா ஒரு எழுத்து கம்மியா, அப்படி கஞ்ச பையன். இப்படி ஆளுக்கு திருவள்ளுவர் உதாரணம் சொல்றாரு. எச்சிக்கையில காக்கா ஓட்ட மாட்டாங்க சில பேர். அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப சாப்பிட்டுட்டு இருக்கோம், ஒரு காக்கா வந்து சோ அப்படின்னம்னா இந்த இதுல இருக்க பருக்கிய காக்கா தின்றுமா. அதனால என்ன செய்வாங்க நான் சில பேரு பக்கத்துல தண்ணி வச்சு கழுவிட்டு காக்காயை விரட்டுவாங்க. அப்படிப்பட்ட கஞ்ச பையன் உலகத்துல இருந்தான்னா அவன்கிட்ட பொருளை எப்படி வாங்கணும்? திருவள்ளுவர் சொல்றாரு, அவன்கிட்ட நீங்க பொருளை போய் மயிலே மயிலே இறங்கி போட்டுனா போடாது. நம்ம உடம்புல உடைக்க முடியாத எலும்பு ஒண்ணு இருக்கு, தெரியுமா உங்களுக்கு?
எந்த எலும்பு? மண்டை ஓடு. ஒரு ஆள் சொல்லிருக்காரு. ஆஹ் டாக்டர் போயிட்டாரு, அவர் இங்க வந்து அவர்கிட்ட கேட்டுக்கலாம். அவங்களும் போயிட்டாங்க. பிள்ளை கேள்வி கேட்பாங்கன்னு போயிட்டாருன்னு நினைக்கிறேன். இருக்கட்டும். எந்த எலும்பு ரொம்ப வலிமையான எலும்புன்னு கேட்டா அவர் சொன்ன மண்டையோட ஒண்ணு. அதை காட்டிலும் வலிமையானது என்னன்னா இந்த தாடை எலும்பு. இந்த இடத்துல இந்த எலும்பு தான் இருக்கிறதுலயே வலிமையான எலும்பு. அதனால உடம்பை எரிச்சிட்டா கூட இந்த மண்டை ஓட்டோட சேர்ந்து இந்த தாடை எலும்பு நிற்கும். திருவள்ளுவர் சொல்றாரு, டேய் எங்கன போய் பார்த்தாரோ தெரியல, இந்த எலும்பு இவ்வளவு வலிமையானதுன்னு. அந்த எலும்பு ஒரு ஓட்ட ஓட்டடா, ஒழுங்கா காசு கொடுப்பார். யார்? திருவள்ளுவர் சொல்றாரு. இந்த திருக்குறளை நான் யாருக்கு சொல்றேன்? யாருக்கு? ஆஹ் ஈருங்கை விதிரார் கயவர். ஈருங்கைன்னா எச்சிக்கையில காங்க ஓட்டாதவன். ஈருங்கை விதிரார் கயவர், பார்த்தே பாருங்க, கயவர். கொடிருடைக்கும், கொடிருந்தா இந்த கொடிருடைக்கும் கூங்கையர் அல்லாதவர்க்கு. கைய வளைச்சுக்கிட்டு ஒரு குத்து விட்டேன்னா இந்த எலும்பு தாடை எலும்பு உடையிற மாதிரி அடிச்சு என்ன தான் அவன் பொருள் கொடுப்பான். ஈருங்கை விதிரார் கயவர் கொடிருடைக்கும் உன்கையர் அல்லாதவர்க்கு சொல்லிட்டு நான் சொன்னேன், மாஸ்டர் படத்துல நீங்க கையை வளைச்சிட்டு குத்துவீங்க அது போல அப்படின்னு சொன்னேன். எந்திரிச்சு என்னை எப்படி கட்டி பிடிச்சிட்டாங்க. அது கூட பெருசு இல்ல. மறுநாள் காலையில வந்து என்கிட்ட அந்த திருக்குறளை திருப்பி சொல்லிட்டாரு. அப்படியே ஆச்சரியத்துல ஆச்சரியம் எனக்கு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏகசந்த கிராதின்னா என்ன தெரியுமா? ஒரு தடவை ஒரு செய்தியை காதுல கேட்டா திரும்ப அந்த இதை அப்படியே திருப்பி சொல்லணும். அதுதான் நம்முடைய கல்வியினுடைய ஆற்றல். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நித்தம் நடையும் நடைப்பழக்கம், நட்பும் தயையும் கொடையும் பிறவி குணம். நாலு பழகுனா வந்துரும். சித்திரம் படம், செந்தமிழ் பேசினா, மனப்பாடம் பண்ணா, ஒழுக்கம் கடைபிடிச்சா வந்துரும். இது நாலு பயிற்சியில வரணும். மூணு பாரம்பரியமா வரணும். அப்பா அம்மாட்ட இருந்து தாத்தா பாட்டு இருந்து என்னது நட்பு. திருவள்ளுவர் அஞ்சு அதிகாரம் வச்சிருக்காங்க. அஞ்சு அதிகாரம் வச்சிருக்காரு நட்புக்கு மட்டும். நட்பு, தீ நட்பு, கூடா நட்பு, நட்பு ஆராய்தல், பழமை என்ற அஞ்சு அதிகாரம். ஏன் தெரியுமா? ஞாபகம். கண்ணீர் வந்தால் துடைப்பது உறவாக இருக்கலாம், கண்ணீரே வராமல் தடுப்பவன் தாங்க நண்பன். ஞாபகம் வச்சுக்க, நான் நண்பன் இல்லையா? அதை திருவள்ளுவர் தெரிஞ்சு வச்சிருக்கார்.
அதனால எங்க தேடினாலும் எல்லா செய்தியும் இதுல வந்து எடுக்கலாம். ஊக்கமா இருக்கணுமா? ஒரு அப்பாவும் பையனும் போனாங்க. ஒரு குளக்கரை, நிறைய பூ பூத்துருந்துச்சு. இந்த பையன் அப்பாட்ட கேட்டான், அப்பா அந்த பூ நல்லா இருக்குப்பா, புடுங்கவுமா? புடுங்கலாம்டா. அது எவ்வளவு ஆழம் பார்க்கும், அந்த பூவோட தண்டோட உயரம் எவ்வளவு பார்க்கும்? அவர் சொன்னார், ஒரு அஞ்சு அடி இருக்கும்டா அப்படின்னு. இல்லப்பா பார்த்தா கூட இருக்க மாதிரி இருக்கு. அப்படியா, சரி போய் பாரு. ட்ரௌசரை மடக்கி விட்டுட்டான். மடக்கி விட்டுட்டு தண்ணிக்குள்ள இறங்கிட்டான். போய் என்ன பண்ண, அப்பா ஏழு அடிப்பா அப்படின்னா. கரெக்டா அப்படின்னாரு. கையில போய் உள்ள விட்டு இப்படி தூக்குனா, எப்பா பத்து அடிப்பா அப்படின்னா. கரெக்டா அப்படின்னாரு. ஏன்னா லூசா பாடி, ஏழு அடினாலும் கரெக்டுங்கிற, பத்து அடினாலும் கரெக்டுங்கிற, என்னப்பா அர்த்தம் அப்படின்னு கேட்டான். அவர் சொன்னாரு, தம்பி இந்த மலரோட உயரம் தண்டை பொறுத்து இல்லடா, அதனுடைய ஸ்டெம் தண்டை பொறுத்து இல்ல, இந்த தண்ணியை பொறுத்து. வெள்ளம், இந்த வெள்ளம் உயர்ந்துட்டே போச்சுன்னா மலர் உயர்ந்துட்டே போகும்டா. உன் உள்ளம் உயர்ந்துட்டே போனா நீ உலகத்துல ஜெயிச்சுக்கிட்டே இருப்படா. வெள்ளத்தணையில் மலர் நீட்டம் மாந்தகம் உள்ளத்து அணையது உயர்வு. ஆயிரம் கதை சொல்லலாம், ஆயிரம் விஷயங்கள் சொல்லலாம். திருக்குறளை பத்தி மாத்திரம் பேச சொல்லலாம். ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் தான். பல்லாண்டு காலமாக திருக்குறளை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய பெருமக்கள் இங்க இருக்காங்க. அதனால நீங்க உங்க அளவுல உலக அளவுல நீங்க திருக்குறளை கொண்டு போங்க. அதுக்கான தகுதியை உங்களுக்கு அவர்கள் கற்றுத் தந்து விட்டார்கள். எனவே சான்றிதழோடு உலகத்துல பயண பயணப்படுங்க. போர்க்களத்துக்கு கத்தியோடையும் ஆஹ் ஆயுதத்தோடையும் போற மாதிரி நீங்க உங்களுக்கு உங்களுடைய தகுதியை வளர்த்துக்கிட்டீங்க. தொடர்ந்து படிங்க, சாதிச்சு காட்டுங்க. திருக்குறள் துணை இருக்கும். நன்றி, வணக்கம்.